வணக்கம். இன்னைக்கு கொண்டக்கடலை பகோடா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு 200 கிராம் கொண்டக்கடலையை நான் 6 மணி நேரம் ஊற வச்சு வச்சிருக்கேன். ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்குல கட் பண்ணி வச்சிருக்கேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை பொடியா கட் பண்ணது, 2 பச்சை மிளகாய் பொடியா கட் பண்ணது, தேவையான அளவுக்கு சால்ட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கொண்டக்கடலையில இருக்க தண்ணியெல்லாம் வடிச்சு எடுத்துட்டு மிக்சி ஜார்ல போட்டு கொரகொரப்பா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு அரைச்சதை ஒரு பாத்திரத்துக்கு மாத்திக்கிறேன். தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்பதான் கொர கொரப்பா இருக்கும். எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணி மிதமான சூட்டில் வச்சுக்கோங்க. இப்போ சின்ன சின்ன பகோடாவாக போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நீங்கள் கேஸை சிம்மிலே வச்சு வேக வச்சிங்கன்னா தான் மொறுமொறுப்பாக இருக்கும். நீங்கள் ஹை ஃப்ளேம் வச்சிங்கன்னா இது மேலெல்லாம் கருகி போன மாதிரி ஆகிடும். இப்போ இதை எடுத்துடலாம். சத்தான கொண்டக்கடலை பகோடா இப்போ செஞ்சு முடிச்சாச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.